தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore. To book, log on to nanananihomes.in or call 90437 40000.
1989இல் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் ஒரு 2 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. 91இல் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அப்புறம் 96இல் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இல்லை. 2001இல் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. 2006இல் மைனாரிட்டி கவர்மெண்ட், 96 சீட். இன்றைக்கும் எங்களுடைய கூட்டணி முறையாக அமைஞ்சிருக்கும்னா இன்றைக்கி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் 2011லேயும் அம்மா தான், 2016லேயும் அம்மா தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து திமுக இன்றைக்கி ஜெயிச்சதாக வரலாறு கிடையாது. வரலாறு மாறப்போவது கிடையாது. அதனால் அவர்கள் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு அவருடைய கலைஞர், மதிப்புக்குரிய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள், இந்த மாதிரி குடும்ப ஆட்சியை மக்கள் இனிமேல் நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. அதுக்கு அடுத்தாலையும் ஆட்கள் தயாராகிட்டு இருக்காங்க. அதை நிச்சயமாக யாரும் விரும்ப மாட்டாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங் ஆனது காரணத்தினால திமுக வந்து இது போன்ற பல்வேறு கருத்துக்களை சொல்றதா பாக்குறீங்க.
அதாவது என்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னார்களோ, கூட்டணி அப்படின்னு சொன்னாங்களோ, அன்னையிலிருந்து அவங்க வந்து பயத்தில் ஒன்றை சொல்லிட்டு ஒன்றை மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வேறு. அது மாற்றி மாற்றி சொல்லுவாங்களா, அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
இல்ல, பயமா? இப்போ அவங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? தமிழகத்துல வந்து ஒரு பயம் வந்துட்டா திமுக?
அவங்களுக்கு தேர்தல் பயம், தோல்வி பயம்.
சார், அமித்ஷா அவர்கள் 2026 கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டணி ஆட்சி தான் அமையுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வைகை செல்வன் அப்படி இல்லை, அதிமுகவே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு மாட்டாங்க அப்படின்ற மாதிரி.
மக்கள் விரும்ப மாட்டார்கள் கூட்டணி. தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டார்கள். வைகை செல்வன்.
இல்லை, அது குறித்து அமித்ஷா அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய பழனிசாமி அவர்களும் பேசினார்.